வணக்கம். செடி வந்து வேடிக்கை பார்த்துட்டு இருந்தா. சரி, அடிக்கடி இது நடக்குது வீடியோ அப்படின்ட்டு அவள் பார்க்குறத விட்டுட்டான்னு நினைக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி பேச போகிற விஷயம் வந்து பெட்ஸை வந்து வளர்க்க துவங்கின அப்புறமா ஒரு ஊருக்கு போக வேண்டிய சூழல், ஒரு திருமணத்துக்கு போகிறோம், அந்த மாதிரியான சூழலில் நம்ம பெட்டை வந்து எங்கே விடுறது, எங்கே விட்டால் பாதுகாப்பாக இருக்கும் அப்படிங்கிறத பற்றி. இப்போ வந்து பெட்டை வந்து பாதுகாப்பாக விடணும்னா நம்ம முக்கியமான சில அம்சங்களை பார்க்கணும். அந்த பெட் கேர் வந்து அதுக்கான தகுதி பெற்றதா, அவங்களால வந்து முறையாக பார்த்துக்க முடியுமா, அதுக்காக அவங்க வந்து பயிற்சி பெற்றவங்களா அப்படிங்கிறது முதன்மையானது. அப்புறம் அந்த பெட் கேரில் பெட்ஸுக்கு போதுமான இடம் இருக்கா, அவங்களுக்கு வந்து நடமாட ஓடி ஆட அந்த மாதிரியான வசதிகள் தரக்கூடிய ஒரு பெட் கேரா அது அப்படிங்கிறது. எந்த முறையில் பார்த்துக்கிறாங்க, அவங்க வந்து கேஜில் வச்சு பார்த்துக்கிறாங்களா, இல்லை வந்து வெளியில் வந்து சுதந்திரமாக உலா விடுறாங்களா, அவங்க காம்பவுண்ட் விட்டு அது வெளியில் போகாமல் இருக்கிறதுக்கான பாதுகாப்பு அம்சங்கள் என்னென்ன கடைப்பிடிக்கிறாங்க, எப்படிப்பட்ட சாப்பாடு தராங்க, வாக்கிங் கூட்டு போவாங்களா, இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பெட்ஸுக்கு வந்து எவ்வளோக்கு எவ்வளோ ஃபிசிக்கலாக அவங்களுடைய தேவைகள் நிறைவேற்றப்பட வேண்டியதோ, உணவு சரியாக தரணுமோ, அதே மாதிரி இமோஷ்னலாக அவங்க எந்த வகையிலுமே அப்யூஸ் ஆகாமல் இருக்கணும். அதுக்கான இமோஷ்னலாக அவங்க ட்ரெயின் ஆகிறாங்க, இமோஷ்னலாக அவங்க ஏதோ டவுன் ஆகிறாங்க அப்படின்னா அதை புரிஞ்சிக்கக்கூடிய அளவுக்கு அந்த பெட் கேரில் இருக்கிறவங்க வந்து தேர்ந்தவங்களாக இருக்கணும். இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டால் தான் அது சரியான பெட் கேரா இல்லையா அப்படிங்கிறத நம்மளால் தீர்மானிக்க முடியும். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு பெட் கேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வளசரவாக்கத்தில் இருக்கிற Petman Clinic அப்படிங்கிறவங்களுடைய Pet Care Centre. இந்த Petman Clinic பற்றி ஏற்கனவே வந்து நான் வந்து ஒரு வீடியோ பதிவு போட்டிருக்கேன். எப்படின்னு சொன்னாங்கன்னா, Petman Clinic அப்படிங்கிறத நடத்துகிறவர் வந்து டாக்டர் பக்தா அவர்கள். அவர்களை பற்றி ஏற்கனவே என்னுடைய பிளாக்லேயும் எழுதியிருக்கேன். எங்கள் செடிக்கு வந்து முக்கியமான தருணங்களில் உயிரை காப்பாற்றக்கூடிய வகையில் சிகிச்சை கொடுத்தவர் வந்து டாக்டர் பக்தா அவர்கள். அவருடைய பேட்டிகளையும் வந்து அவ்வப்போது நான் வெளியிட்டுருக்கிறேன். அவருடைய Petman Clinic அவருடைய மகன் நடத்தக்கூடியது. இன்னும் சொல்லப்போனால் அவங்க குடும்பமே இதில் வந்து இன்வால்வ் ஆகியிருக்காங்கன்னு தான் சொல்லணும். அதை பற்றின சில படங்களை இப்போ நம்ம பார்ப்போம். வாருங்கள், வீடியோக்குள்ளே போகலாம்.
இதுதான் வளசரவாக்கத்தில் இருக்கிற Petman Clinic. இதை நடத்துகிறவர் டாக்டர் பக்தா. இவருடைய பேட்டி சிலதெல்லாம் நம்ம வந்து வெளியிட்டிருக்கோம் நம்ம சேனலில். இவங்க பெட் கேராகவும் செயல்படுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இது முதல் படத்தில் இருக்கிறது கிட்டி. இந்த அம்மா வந்து பெட்மேன் கிளினிக்கோட ஏகபோக ராணி. சில நேரங்களில் நிறைய கெஸ்ட் வரும்போது அவருடைய சுதந்திரம் கொஞ்சம் பறிப்போகிறதுனால சமயத்தில் கொஞ்சம் சோகமாயிருவாங்க. ஆனால் எல்லா பெட்ஸோடுமே ரொம்ப நல்லா இன்ட்ராக்ட் பண்ணக்கூடிய பயிற்சி அவளுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா வாக்கிங் போகும்போது கூட இன்னொரு பெட்டை கூட்டிகிட்டு போனாலும் சரி, வீட்டில் இருந்தாலும் சரி, இந்த அம்மா வந்து பாதுகாக்கவும் செய்வாங்க, விளையாடவும் விளையாடுவாங்க. ரொம்ப இயல்பாகவும் சுதந்திரமாகவும் இருப்பாள். இது அதே மாதிரி பார்த்திங்கன்னா இங்கே வந்து டாக்டர் பக்தா தான் ரொம்ப சீனியர் மோஸ்ட் பர்சன். அவங்க வந்து இந்த வயதுலேயுமே மருத்துவம் பார்க்குறது மட்டும் இல்லாமல் இந்த வீட்டுக்கு வரக்கூடிய கெஸ்டோடையுமே நல்லா இன்ட்ராக்ட் பண்ணிகிட்ருப்பார். அவர் தொடங்கி அவர் வீட்டில் எல்லாருமே, இந்த சிறு பேரன் உட்பட எல்லாருமே பெட்ஸோடு நல்லா இன்ட்ராக்ட் பண்ணி பெட் கேர் நடத்துறதுல அவங்கவுங்க பங்கை ரொம்ப சிறப்பாக செய்வாங்க. இந்த பையன் வந்து அவங்க பேரன் வந்து ரொம்ப சிறிய பையனாக இருந்தாலுமே பெட்ஸை வந்து எப்படி ஹேண்டில் பண்ணுறது, அவங்கள இமோஷ்னலாக வந்து அவங்க ஹெல்த்தை வந்து பார்த்துக்கிறதுக்கு எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே அவனுக்கு ரொம்ப தெளிவாக தெரியும். அதனால் இங்கே பெட்ஸை நம்ம விடும்போது பாதுகாப்பாக இருக்கும், எந்த வகையிலுமே அவங்க இமோஷ்னலாக அப்யூஸ் ஆக மாட்டாங்க நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவங்களுடைய சாப்பாடு தேவைகள் பற்றி நம்ம என்னன்னு சொல்லிட்டோம்னா அசைவமோ சைவமோ இவங்க செஞ்சு கொடுத்துருவாங்க, வீட்டிலே செஞ்சு கொடுத்துருவாங்க, வெளியிலேருந்து வாங்கி தர மாட்டாங்க. இங்கே 3 வேளை வாக்கிங் கண்டிப்பாக கூட்டு போவாங்க. வீட்லேயுமே கீழே மேலே தோட்டத்தில் எல்லா இடத்துலையுமே வந்து அவங்க சுதந்திரமாக வந்து விளையாடுறதுக்கு அனுமதி உண்டு. ஏதாவது குறிப்பிட்ட ப்ரீட் குறிப்பிட்ட பெட் வந்து வரும்போது கொஞ்சம் அவங்க கண்ட்ரோலில் இருக்க வேண்டிய பெட்டாக இருந்ததுன்னு சொன்னால் அதை கொஞ்சம் தனியாக கண்காணிக்கிற மாதிரி கொஞ்சம் சுதந்திரமாக தனியாக விட்டுருவாங்க. ஆனால் யாருமே வீட்டை விட்டு வெளியில் போக முடியாது, வீட்டுக்குள்ளே எவ்வளோ வேணால் சுற்றலாம். எல்லா சுதந்திரமும் வந்து எங்கள் கெஸ்ட்டுக்கு உண்டு. இது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு மிகச்சிறந்த பெட் கேர் சென்டர்னு சொல்லலாம். அவசர மருத்துவ வசதிக்கும் மருத்துவ உதவிக்கும் டாக்டர் பக்தா அவர்கள் இங்கே தான் இருக்காங்க. நான் 2 முறை எங்கள் பெட்டை இங்கே விட்டுருக்கேன். 2 முறையுமே ரொம்ப சிறப்பாக பார்த்துக்கிட்டாங்க. நன்றி. எங்கள் சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.